ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் VinuPiri. இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, என்னோடய Earring Collection, என்னோடய கம்மல் வந்து எவ்வளோ இருக்குது, என்னென்ன டிசைனில் இருக்குது, என்னென்ன கலர் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கம்மல் வந்து எல்லோ கலரில் இருக்குதுங்க. எல்லோ கலரில் வந்து ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு இப்படி பாக்ஸ் மாதிரி போட்டு ஸ்டோன் குட்டி குட்டியாக எல்லோ கலரில் தெரியுதுங்களா? அழகாக இருக்குது இது பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கலரை. இது நான் வீடியோவில் நான் போட்டிருப்பேன், எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருப்பேன், இந்த கம்மல் போட்டிருப்பேன். இதோ ஃபஸ்ட்டு கம்மல், இது ஃபஸ்ட்டு ஜிமிக்கியா எத்தனை இருக்குதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கம்மல் செகண்டு, இதுவும் நல்லாயிருக்கும். இது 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 ஒரு மாடல் மாதிரி. வாய்ஸ் மெதுவாக தான் கேட்கும். என்கிட்ட வந்து ஃபோனோட மைக் செட் வாங்கணும். இது நல்லா இருக்குதுங்களா? இது வந்து க்ரீன் மேலே க்ரீன், கீழே வந்து ரெட்டு, அப்புறம் குட்டி குட்டி ஜிமிக்கி, அப்புறம் ஒரு மாட்டல். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இந்த கம்மல். நெக்ஸ்ட்டு கம்மல் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இது நல்லாயிருக்கும். இந்த கம்மல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது என்னென்னா, இதுவும் அப்படி தான், மே ரெட் கலர் ஸ்டோனு கீழே ஒன்று, அப்புறம் கீழே குட்டி குட்டி குட்டியாக இந்த மாதிரி போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். பார்க்கவும் நல்லாயிருக்கும், அட்ராக்டிவ். சாரியெல்லாம் கட்டினோம்னா இது நல்லாயிருக்கும். ஆஃப் சாரி கட்டினாலும் நல்லாயிருக்கும். நான் சாரீ கட்டுறதுக்கு யூஸ் பண்ணலான்ட்டு இருந்தேன், இன்னும் நான் அந்த கம்மல் யூஸ் பண்ணவே முடிய மாட்டேங்குது. நெக்ஸ்ட்டு என்னோடய ஃபேவரட்டான கம்மல் இதுவுமே இந்த ஜிமிக்கி எனக்கு ரொம்ப பிடிக்கும். போ போடுறப்ப எனக்கு நல்லாயிருக்கும். இதுவுமே இருங்க, இது ஒன்றா நான் காமிக்கிறேன். இந்த கம்மல், இந்த ரெண்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. இது செமையாக இருக்கும் இந்த ரெண்டுமே. காமிச்சிட்டேன். இதெல்லாம் எங்கே வாங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இதெல்லாம் கொண்டு வருவாங்க. இந்த தோடு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. கோல்டு கூட அந்த அளவுக்கு நம்மளுக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. இது வந்து எதுக்குன்னா, நான் நிறைய வாங்கி வச்சுருக்கேன், காமிக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த கம்மல். இது நான் ஒரே ஒரு டைம் தான் போட்டேன். ஏன்னா இது வந்து எப்படின்னா இந்த மாட்டில் வந்து கழட்டி போடுற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இது அந்த மாதிரி இல்லை, இது அப்படியே கொடுத்துருக்காங்களா. இது என்றானா இதுக்கு மீறி என்னால் போட முடியல, அவ்வளோதான். அந்த இது வரைக்கும் தான் கேப் வருது, அதுக்கு மீறி போட முடியல. போட்டால் இப்படி தான் போட்டு தான் முடியும். இது வரை இப்படி போட்டு இப்படி போட்டது தான் நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு அதுக்கு மீறி போட முடியல. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு டைம் போட்டால் அதே காது வலி ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இது போடவே முடியல. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கா? இதுலேயே வந்து எல்லா இதுலேயுமே ஸ்டோன். என்னோடய கம்மல் ஃபுல்லாக என்கிட்ட முக்கால்வாசி என்னென்னா என்கிட்ட முக்கால்வாசி இந்த அந்த மாதிரி ஜிமிக்கி இப்படி குட்டி குட்டியாக தொங்குறது தான் இருக்கும். இந்த இதுலேயும் பாருங்கள், இந்த இதில் இந்த மாதிரி கம்மல் இதில் எல்லாத்துலேயும் எனக்கு இந்த மாதிரி தொங்குறது அதிகமாக இருக்கும். நல்லாயிருக்கும் வேணால் இந்த மாதிரி போடுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு கம்மல் காமிக்கிறேன். இது சூப்பராக இருக்குது. ஜிமிக்கி கம்மல் ஸ்டார் வச்சது, ஸ்டார். என்னென்ன க்ரீனு, பிங்க்கு, ஒயிட்டு, அவ்வளோதான். சரிதான். இது நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். லேர் அடிக்குது, லைட் போட்டிருக்கறனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிளாக் கலர் சூப்பராக இருக்கும். இது வாங்கினதா பேர் இன்னும் நான் போடலை. ஏன்னா நான் அதிகமாக பெரிய தோடாக போடுவேன், ரொம்ப சின்ன குட்டியாகவே நான் போடவே மாட்டேன். குட்டியாக போட்டால் என் காதுக்கு செட்டு ஆகவே அது என் ஃபேஸுக்கு. அதனால் கொஞ்சம் பெருசாக அந்த மாதிரி இதாக தான் போடுவேன். இந்த பிளாக் கலர் பாருங்கள், மயில் அழகாக குட்டியாக தெரியுதா மயில். ஜிமிக்கி கம்மல் என்கிட்ட ஜிமிக்கி நிறைய இருக்குது. இது ஒன்று, இது ஒன்று நான் அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். ஜிமிக்கி எத்தனை போகலாம். இந்த இப்போ நான் சொன்னேன் பாருங்க, இந்த ப்ளூ கலர் இது நான் வீடியோவில் போட்டிருப்பேன். இதெல்லாம் நான் வந்து எல்லா போர்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா எல்லாமே ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக, வீடியோவில் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வீடியோவில் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டிருப்பேன். இந்த தோடு பாருங்களேன், இது வந்து மயில் கண் தெரியுது, அப்படியே தெரியும் பாருங்க, பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். மயில் கண் வச்ச மாதிரி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஜிமிக்கி கம்மல் தான் சொன்னேன்ல, என்கிட்ட ஜிமிக்கி தான் நிறைய இருக்கும். நெக்ஸ்ட்டு இது இது நான் ஒரே ஒரு டைம் தான் போட்டேன். இதெல்லாம் எதுக்கு நான் பண்ணால் ஜீன்ஸ் இந்த மாதிரி போடுறதுக்கு போ எடுத்தேன். கடைசியில் இது என்ன ஆச்சுன்னா நல்லா தான் இருந்தது, ஆனால் போடுறதுக்கு நல்லா தான் இருந்தது, சுடிதாருக்கு செட் ஆகலை.
ஜீன்ஸ் டாப் ஒன்று நான் வச்சுருக்கேன், அதுக்கு செட் ஆச்சு நல்லா. ஒரு டைம் தான் போட்டேன், அதுக்கப்புறம் நான் போடவே இல்லை. நல்லாயிருக்கும் பார்க்கவே, அட்ராக்டிவாக இருக்குது. சின்ன குண்டு கல் மாதிரி வச்சு வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு ஸ்டோனு நல்லாவே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இது இந்த தோடு, இந்த தோடு பாருங்கள். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த பிளாக் கலர் ட்ரெஸ் போடுறப்பெல்லாம் இந்த மாதிரி தோடு போட்டிருப்பேன். இதில் ஒரு ம இது மயில் வச்ச மாதிரி தான். இதில் எத்தனைனா ஒன்று ரெண்டு மூணு மூணு அப்படியே ரெக்கையாக இருக்கிற மாதிரி, மேலேயே ரெக்கை கீழே வந்து அப்படியே தொங்குற மாதிரி நல்லா இருக்குங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த தோடும் போட்டிருப்பேன். நான் தான் சொன்னேன்ல என்கிட்ட அதிகமாக ஜிமிக்கி தான் இருக்கும்ன்ட்டு. ஏன்னா எனக்கு ஜிமிக்கி ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து ஜிமிக்கி தோடு தான் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி கீழே தொங்குறதா இருக்கும். இதை காமிச்சிட்டு அதிகமாக ஜிமிக்கியே உங்களுக்கு காமிச்சாலும் போர் அடிக்குமல்ல. அடுத்தது இது ஸ்கை ப்ளூ. ஸ்கை ப்ளூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வீடியோவில் நான் ஷார்ட் வீடியோவில் இருக்காது ஸ்கை ப்ளூ கலரில் ட்ரெஸ் போடுறப்பெல்லாம் இந்த மாதிரி கம்மல் போட்டிருப்பேன். இது இன்னொரு கம்மல் இருந்தது, அது கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு. இந்த இது ஒன்று இருக்குது, இன்னொன்று காணோம். இருக்குது, இங்கே தான் இருக்கும். தேடி பார்த்தோம்னா கிடைக்கும். நான் எல்லாத்தோடுமே கலர் எல்லாமே கலராக தான் வச்சுருக்கேன். நான் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸு ஒவ்வொரு வீடியோவுக்கு போடுறதுக்கோசரம் நான் ஒவ்வொன்றா வாங்கி வச்சுருக்கேன். இது எங் இதெல்லாம் வாங்கினதுன்னா அந்த பண்டிகை டைமு, அப்புறம் ஊருக்குள்ளே அந்த மாதிரி விற்றுட்டு வராங்கள்ல, அந்த சைக்கிளில் விற்றுட்டு வருவாங்க ஒரு அண்ணன், அதில் வாங்கின சூப்பராக இருக்கும். அவங்கக்கிட்ட இதெல்லாம் எப்போ வாங்கினேன்னு தெரியுமா? ரொம்ப நாள் தாங்குது. அழகாக இருக்குது. இது மாதிரி நைட்டில் போட்டோம்னா நல்லா மின்னும், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த தோடு பாருங்கள், பார்க்க எப்படி இருக்கு, எவ்வளோ சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குது. வேணா இது நான் ஒரு டைம் கூட போடலை. ஏன்னா எதனால் நான் போடலைன்னா, இது என்றானா அப்போ எனக்கு தெரியல, இது வந்து சின்னதாக இருக்குது, இது போடவும் முடியாது, என் காதுக்கு போடவே முடியல, இது ஓட்டைக்குள்ளார போகவே மாட்டேங்குது இந்த ஓட்டையில். அதனால் வந்து அதை அப்படியே வச்சிட்டேன். சரி யாராவது வேணால் போடவே இல்லை ஒரு டைம் கூட, போட்டு பார்க்கலான்ட்டு போட்டா அது எனக்கு உள்ளே போகலை, உள்ளேயே காதில். சரி இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜிமிக்கி, இது பிளாக் கலர். நான் வந்து சொன்னேன்ல எங்கிட்ட ஜிமிக்கி தான் அதிகமாக இருக்கும். இது ஒயிட் கலர், நல்லா இருக்குல்ல? பிளாக் ஒயிட் ஜிமிக்கி கம்மல், ஐயா ஜிமிக்கி கம்மல் அப்படிங்கிற மாதிரி நல்லா இருக்குங்களா? இதெல்லாம் பாருங்க செமையாக இருக்குது. இது ஒன்றும் நான் போடவே இல்லை, யூஸ் பண்ணவே இல்லை இன்னுமே. ஒயிட் கலர் ட்ரெஸ் இருக்கிறப்ப மட்டும் யூஸ் பண்ணிக்கலான்னு விட்டேன்.
நெக்ஸ்ட்டு இதுவும் அப்படித்தான். இது ரொம்ப பெருசாக பெருசாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது இந்த தோடு, என்னமோ ஓ கோல்டு மாதிரி. இது நல்லாயிருக்கு. இங்கே பாரு, சுற்றி ரவுண்டாக பூ டிசைன் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் அதுலேயும் ஒரு டிசைன் போட்டு அடுத்தது ஒரு ஸ்டோன் வச்சுருக்காங்க ரெட் கலரில். நெத்தி சுடியாக கூட நல்லாயிருக்கு. கம்மல் விட நெத்தி சுடியாக தான் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இன்னொரு தோடு கம்மல் கம்மல் இந்த கம்மல் பாருங்க, பொம்மை கம்மல், பொம்மை தெரியுதுங்களா? இது நான் எடுத்து தான் பேர், ஒரு டைம் தான் போட்டேன். அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, அது ஒரு மாதிரியாக இருக்குதுன்னா இப்படி தலையில் பொம்மை வச்சுட்டு இருந்தேன். நல்லா தான் இருந்தது, நான் போடலை. நெக்ஸ்ட் இது பாருங்க, இது வந்து இந்த பொம்மை, இது பாருங்க, அசலாக பொம்மை வந்து இடுப்பில் இங்கே கை வச்சிருக்கிற மாதிரி, இப்படி இடுப்பில் கை வச்சு இது வந்து கெவுன் போட்டிருக்காங்க. கெவுன் வச்சு கெவுன் போட்டு இந்த மாதிரி ஸ்டோன் ஒட்டியிருக்காங்க இந்த பொம்மை க கம்மலில். நெக்ஸ்ட்டு இந்த கம் இது பார்த்துரு நினைக்கிறேன். இது எனக்கு நல்லாயிருக்கும், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு இன்னொரு கம்மல் காமிக்கிறேன் பாருங்க. இந்த கம்மல் இதை நான் அதிகமாக நான் போட்டிருப்பேன். ஏன்னா இது போடுறப்ப இப்படி இப்படி நான் ஆட்டுறப்ப எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால் வந்து இந்த கம்மல் வீடியோவில் நான் அதிகமாக போட்டிருப்பேன் பாருங்கள். இப்போ போட்டு இப்படி இப்படி நான் ஆட்டுவேன், இருக்கு போட்டு காமிக்கிறேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நான் ஆட்டினோம்னா ஒரு மாதிரியாட்டம் தான். இதுக்குமே இந்த கம்மலுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். ஆனால் இது ரொம்ப எனக்கு பிடிக்கும். ரொம்ப இது நல்லா இருக்கும் பார்க்க, செமையாக இருக்குது. இது நெத்திச்செடி மாதிரி வச்சா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த கம்மல், அவ்வளோதான். இது வந்து சும்மா வீட்டில் போட்டுக்கிற மாதிரி ரஃப் யூஸ். நல்லா இருக்குல்ல? என்னோடய Earing Collection இந்த என்னோடய Earing Collection எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஓகே, ரொம்ப இதாக தெரியுதுன்னு தெரியல. இந்த என்னோடய Earing Collection. Okay, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்கிட்ட இன்னொன்று எவ்வளோ இருக்குதுன்னு கலெக்ஷன் பார்த்துக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு. கரெக்டாக இதில் இருபது தோடு இருக்கு. இன்னும் வாங்கணும், இன்னும் பாதி இருக்குது. வேணா அது கொஞ்சம் தேடி பார்க்கணும், நிறைய இருக்குது எங்கிட்ட. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் VinuPiri சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.